Kundrathur Murugan கோயில் சென்னையை அடுத்துள்ள குன்றத்தூரில் அமைந்துள்ள ஒரு மலைக்கோயிலாகும். இது கௌமாரத்தின் முழு முதற் கடவுளான முருகப்பெருமானின் முக்கிய திருத்தலமாகும். இக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால், சுப்பிரமணியர் இரண்டு தேவியர்களுடன் இருந்தாலும் ஒரே நேரத்தில் ஒரு தேவியுடன் மட்டுமே தரிசிக்க முடியும். அதுவும் முருகனின் ஒரு புறம் பார்த்தால் வள்ளி தேவியுடனும் மறுபுறம் தெய்வானையுடன் தரிசனம் காணலாம். இது தமிழ்நாட்டின் வடக்கு நோக்கிய ஒரே முருகன் கோயில் என்று கருதப்படுகிறது. இதுபோல் முருகனின் சிலை சிறப்பு அலங்காரத்துடன் செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும் இங்கு வைக்கப்படுகிறது. இது பார்ப்பவர்களுக்கு மிகவும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக திகழ்கிறது. இதை மற்ற நாட்களில் இங்கு காண முடியாது. பக்தர்களது பெரும் நம்பிக்கையானது இத்தலத்து முருகனுக்கு திருமண தடைகளை விலக்கக்கூடியவராக விளங்குகிறார் என்பதாகும். இதன் காரணமாகவே திருமண தடை உள்ளவர்கள் அதிக அளவில் இங்கு வந்து முருகனை தரிசனம் செய்கிறார்கள். அவர்கள் தங்களது நேர்த்திக் கடனுக்காக முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்தும் வஸ்திரம் அணிவித்தும் அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்கிறார்கள். கந்த சஷ்டி விழாவானது இத்தலத்தில் 8 நாட்களுக்கு மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும். சூரசம்மார விழாவில் 6வது நாள் சூரசம்மாரம், 7வது நாள் வள்ளி திருமணம், 8வது நாள் தெய்வானை திருமணம் என்ற முறையில் இங்கு விழா நடத்தப்படுகிறது.